அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். என்னையா தூங்குமூஞ்சி மரம்னு சொல்றீங்க? வாங்க அந்த மரத்தை பற்றி இப்போது தெரிஞ்சுக்கலாம். மனித வாழ்வில் முக்கிய அங்கமாக வகிப்பது மரங்கள். சிறந்த சுற்றுச்சூழலை உருவாக்குவது இந்த மரங்கள்தான். ஒரு சில மரங்களை நாம் அடிக்கடி பார்த்தாலும் அதன் பெயர் மற்றும் பயன்கள் பற்றி சிந்தித்தால் பலருக்கும் பல விஷயங்கள் தெரியாது. இதில் பலருக்கும் தெரிந்த ஒரு சிலருக்கு தெரியாத மரம் தூங்குமூஞ்சி மரம். ஆனால் இதன் பயன் தெரியாமல் காலங்காலமாக இதை தூங்குமூஞ்சி மரம் என்று கூறி வருகிறோம். அப்படின்னா இந்த தூங்குமூஞ்சி மரத்தின் உண்மையான பெயர் என்ன என்பதை பற்றியும் மேலும் இந்த மரத்தின் பல சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றியும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். தூங்குமூஞ்சி மரத்தின் உண்மையான பெயர் பன்னிவாகை. இந்த மரம் வெப்பமண்டல மரமாகும். அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து மீட்டர் உயரமும் நாற்பது மீட்டர் சுற்றளவும் வளரக்கூடியது. தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல பரவலாக காணப்படுகிறது. தூங்குமூஞ்சி மரமும் வாகை மரமும் ஒன்றல்ல, இரண்டும் வெவ்வேறு மரங்கள். தூங்குமூஞ்சி மரம் பன்னி வாகை மரம் என்று அழைக்கப்படுகிறது. வாகை மரம் அல்பிசியா லெபக் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக தெரியும். மேலும் இரு மர பூக்களின் நிறங்களும் வேறு. பன்னிவாகை மரத்தின் பூக்கள் நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு மகரந்தங்கள் கொண்ட இளஞ்சிவப்பு நிறமாகும். வாகை மரத்தின் பூக்கள் வெள்ளை நிறம் ஆகும். பன்னிவாகை மரம் பகல் வேளையில நன்றாக இலைகள் விரித்து காட்சியளிக்கும். ஆனால் சூரிய ஒளி இல்லாத நேரத்துல மாலை பொழுதில் இலைகளை மூடியவாறு கீழ் நோக்கி சாய்ந்துவிடும். இதனால்தான் இதை தூங்குமூஞ்சி மரம் என்று கூறுகிறாங்க. இந்த மரத்திற்கு மழை மரம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. காரணம், மழை பெய்து ஓய்ந்த பிறகு இந்த மரத்தின் அடியில் நின்றால் சிறிது நேரம் வரை மடிந்த இலைகளின் வழியே மழைத்தூறல் விழும். மற்றொரு காரணமாக இந்த மரத்தில் உள்ள பூக்கள்ல வண்டுகள் தேன் எடுக்கும்போது தேன் துளிகள் மழை துளிகள் போல கீழே விழுவதால் இதை மழை மரம் என்று அழைப்பாங்க. இந்த மரம் நிழலுக்கு ஏற்ற மரமாகும். பெரிய மரமாக வளரும். பன்னிவாகை ஒரு பெரிய குடை போன்ற அமைப்புடன் காட்சியளிக்கும். எனவே இந்த மரம் நெடுஞ்சாலையின் ஓரங்கள்ல நிழலுக்கு ஏற்ற மரமாக இருக்கும்.
மற்ற மரங்கள் போல இல்லாமல் இரவு நேரங்களில் ஆக்சிஜனை வெளியிடும். வாகனங்கள்ல இருந்து வெளியேறும் புகையை சுவாசித்து ஆக்சிஜனை வெளிவிடுவதால் காற்று மாசுபாட்டை குறைத்து சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கிறது. பல வருடங்கள் நன்றாக வளர்ந்த மரங்களை வெட்டி மரப்பொருட்களும் செய்யப்படுகின்றன. இந்த மரத்தின் காய், இலைகள் கால்நடைகளுக்கு சிறந்த உணவாகவும் பயன்படுகிறது. மேற்கிந்திய தீவுகளில் இந்த மரத்தின் இலைகளை உட்கொள்வதன் மூலம் சிறந்த மலமிளக்கியாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மரத்தின் விதைகளை சாப்பிட்டால் தொண்டை புண் குணமாகும் என்று கூறப்படுகிறது. மேலை நாடுகளில் இந்த மரத்தின் இலை, காய், விதைகளை வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு பயன்படுத்தி வருகிறாங்க. இந்த மரத்தின் கிளைகள் வலிமையாக இல்லாத காரணத்தால சூறைக்காற்று வீசும்போது சுலபமாக முறிந்து கீழே விழுந்துவிடும். எனவே வீட்டின் அருகில் வளர்க்காமல் சிறிது தொலைவில் மரத்தை நட்டு வளர்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.